Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
ரீசெண்டாக மெட்ராஸ் ஹைகோர்ட் பப்ளிக் ஆஃபீஸரோட இன்ஃபர்மேஷன், அதாவது அவங்களுடைய அசர்ட் அண்ட் லைபிலிட்டிஸ் டீட்டெயிலை கேட்டு ஒரு ஆர்டிஐ வந்து ஃபைல் பண்ணுறாங்க. அந்த ஆர்டிஐ வந்து செக்ஷன் 8 மூலியமாக ரிஜெக்ட் செய்யப்படுது. Because வந்து பர்சனல் டேட்டாவை வந்து கொடுக்க முடியாதுன்னு சொல்லி. ஸோ அந்த ஆர்டிஐ அகெயின்ஸ்ட் அந்த பெட்டிஷனர் ரிட் பெட்டிஷனை வந்து ஹைகோர்ட்டில் ஃபைல் பண்ணுறாங்க. ஸோ இதற்கான ஜட்ஜ்மெண்ட்டை வந்து அந்த அப்சர்வேஷனை ஹைகோர்ட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டை தான் நம்ம இன்னைக்கு ஷார்ட்டாக பார்க்க போகிறோம். இந்த பர்டிகுலர் டாப்பிக்கை குறித்து நம்ம கமெண்ட் செக்ஷன்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இதுக்கு முன்னாடி ஆர்டிஐ வந்து ஃபைல் பண்ணியிருந்தாங்க. அந்த ஆர்டிஐயில் வந்து ரிப்ளை வரும்போது பார்த்தீங்கன்னா அதில் கேட்கக்கூடிய சில கேள்விகள் வந்து பர்சனல் டேட்டாஸை வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அதனால் வந்து அக்கார்டிங் டு செக்ஷன் 8 RTI ஆக்டில் இந்த பர்டிகுலர் டேட்டாஸை வந்து நிராகரிக்கப்படுறோம்னு சொல்கிறாங்க. சில சமயங்களில் என்ன இருக்குது, அவங்க வேறு வேறு டீட்டெயில்ஸை கேட்டிருப்பாங்க. பட் இந்த குறிப்பிட்ட தகவலை கேட்டிருக்கிற பட்சத்தில் அந்த பர்டிகுலர் டேட்டாஸ் எல்லாமே ஒட்டுமொத்தமாக டேட்டா ப்ரொவைட் பண்ணாமையும் நடந்திருக்கு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. இதற்கு வந்து தீர்வு கேட்டும் நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ மெட்ராஸ் ஹைகோர்ட் ஒரு அப்சர்வேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த அப்சர்வேஷனை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஜட்ஜ்மெண்ட்ல என்ன சொல்லியிருக்காங்கன்றதை நம்ம ஷார்ட்டாக பார்க்கலாம். ஸோ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் ஹைகோர்ட் கொடுத்த ஜட்ஜ்மெண்ட்டு தான் இது. ஸோ இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டில் ஒரு பப்ளிக் சர்வெண்ட்டோட அசட் அண்ட் லைபிலிட்டிஸ் ஒரு ஆர்டிஐ மூலியமாக கேட்கறது not a private information and cannot be fully exempted from disclosure under RTK வந்து அண்டர் ஆர்டிஐ ஆக்ட் மூலியமாக சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக நம்ம ஒரு ஆர்டிஐ வந்து ஃபைல் பண்ணும்போது சில நபர்கள், எக்ஸாம்பிள் வந்து ஒரு ஆர்டிஐ ஆக்டிவிஸ்ட், தேவைப்படக்கூடிய நபர்கள் அந்த பப்ளிக் இன்ஃபர்மேஷன் ஆஃபீஸர் இல்லை ஒரு பர்டிகுலர் ஆஃபீஸரை வந்து அந்த ஆர்டிஐயில் வந்து குறிப்பிட்டு அவங்களுடைய அசட் அண்ட் லைபிலிட்டிஸ் வேறு சில தகவலை வந்து கேட்பாங்க. அந்த பர்டிகுலர் தகவல் வந்து அவங்க வந்து ரீசெண்ட் டைமில் வந்து ரிஜெக்ட் பண்ணுறாங்க. Because வந்து அது வந்து பர்சனல் டேட்டான்னு சொல்லிட்டு. ஸோ இதுதான் நம்மளுக்கு இம்பார்ட்டண்டாக தேவை, அது கொடுக்கலாமா வேணாமான்றது தான். ஸோ ஹைகோர்ட் ஜட்ஜ்மெண்ட் ரீசெண்டாக வந்து இதுதான் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த கேஸோட பேக்ரவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு நபர்கள் சேர்ந்து ஹைகோர்ட்டில் ரிட் பெட்டிஷன் வந்து ஃபைல் பண்ணுறாங்க. இந்த ரிட் பெட்டிஷன் ஃபைல் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக வந்து ஒரு நபர் ஆர்டிஐ வந்து அந்த பர்டிகுலர் எந்த தகவல் உரிமை அதிகாரி கிட்ட அந்த பர்டிகுலர் ஆஃபீஸில் நீங்கள் கேட்குறமோ அந்த பர்டிகுலர் பர்சனுக்கு வந்து அந்த ஆர்டிஐ ஃபைல் பண்ணுவாங்க. ஸோ இவங்களும் வந்து ஒரு பர்டிகுலர் இன்ஜினியரோட date of joining, promotion, asset டிக்ளரேஷனோட டீட்டெயில்ஸை வந்து கேட்குறாங்க. பட் இந்த பர்டிகுலர் ஆர்டிஐ டினைல் செய்யப்படுது, நிராகரிக்கப்படுது. காரணம் வந்து பார்த்தீங்கன்னா section 8G of RTI Act 2005 personal இன்ஃபர்மேஷனை வந்து எக்ஸப்ஷன் பண்ணுறோம், கொடுக்க முடியாதுன்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணுறாங்க. ஃபர்தராக இந்த பிட்டிஷனர் வந்து அப்பீல் போகிறாங்க ஆப்லெட் அத்தாரிட்டி கிட்ட, அங்கேயும் ரிஜெக்ட் செய்யப்படுது. So state information commission so ஃபைனலாக வந்து ஃபைல் பண்ணுறாங்க, அங்கேயும் வந்து இந்த பர்டிகுலர் கேஸ் நிராகரிக்கப்படுது. ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ரொசீஜரை ஒரு நபர் ஃபாலோ பண்ணதுக்கப்புறம் ஃபைனலாக அவங்களுக்கு வந்து ஒரு தீர்வு வேணும்னு சொன்னால் நிச்சயமாக ஹைகோர்ட்டில் ரிட் பிட்டிஷனை ஃபைல் பண்ணி அதற்கான தீர்வு வந்து பெறலாம். ஸோ இந்த கேஸில் அதுதான் நடந்திருக்கு. ஸோ இந்த ரிஜெக்ஷனுக்கு அப்புறம் ஹைகோர்ட்டில் கேஸை வந்து ரிட் பிட்டிஷன் ஃபைல் பண்ணுறாங்க petitioners. So writ petition file பண்ணதுக்கு விசாரித்த ஹைகோர்ட் சில அப்சர்வேஷனை வந்து கொடுக்குறாங்க. So court observation. So அந்த பர்டிகுலர் அப்சர்வேஷனில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து டிரான்ஸ்பரன்சி வெர்சஸ் ப்ரைவசி. ஸோ எதெல்லாம் டிரான்ஸ்பரன்சி எதெல்லாம் ப்ரைவசி அப்படின்றத வந்து குறிப்பிடுறாங்க. ஒரு பப்ளிக் சர்வெண்ட்டோட அசட், லைபிலிட்டிஸ், அவங்களோட ப்ரொமோஷன் என்ன, அவங்க வந்து எங்கெங்கெல்லாம் டிரான்ஸ்ஃபர் செய்யப்பட்டிருக்காங்க, இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கவர்மெண்ட் அவங்களுடைய ரெக்கார்டில் டிரான்ஸ்பரன்சியாக எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி வச்சிருக்க ஒரு பப்ளிக் ரெக்கார்ட் டேட்டா தான். ஸோ இது வந்து ப்ரைவசி இன்ஃபர்மேஷன் கிடையாது அப்படின்றது தான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அண்ட் then second point வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிக் அக்கௌண்டபிலிட்டி. ஒரு பப்ளிக் சர்வெண்ட் அவங்களுடைய ஆப்ரேஷன் இன்ஃபர்மேஷன்ட்டை பப்ளிக் ஸ்க்ரூட்டனிட்டி தெரியப்படுத்துறது, ஒரு சர்வீஸ் ரெஜிஸ்டர் அவங்களுடைய டீட்டெயில்ஸ் எங்கெங்கெல்லாம் வந்து அவங்க எப்போ டேட் ஆஃப் ஜாயினிங், டிரான்ஸ்ஃபரன் எங்கெல்லாம் டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க, இன்க்ரிமெண்ட் என்ன, இது வந்து ப்ரைவேட்டில் வராது. இது வந்து general public accountability under the governance of government. Third வந்து பார்த்தீங்கன்னா பேலன்சிங் இன்ட்ரெஸ்ட். ஒரு பர்சனோட பப்ளிக் அண்ட் ப்ரைவசின்றது இருக்குது. ஸோ இவங்க கேட்ட இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே பப்ளிக் இன்ஃபர்மேஷன். ஸோ ப்ரைவசின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பர்சனல் இன்ஃபர்மேஷன். எக்ஸாம்பிள், நீங்கள் வந்து அவங்களுடைய பிளட் குரூப்பை கேட்குறீங்க, அவங்களுடைய personal phone numbers or address, இந்த மாதிரி விஷயங்களை கேட்குறது அவங்களுடைய பர்சனல் ஐடென்டி. ஸோ பிஐஐ அப்படின்றத ஒரு ஷார்ட்டாக சொல்லுவாங்க. ஸோ அவங்களோட personal identity information is different, பொதுவாக கேட்கக்கூடிய ரெக்கார்ட் is different. So அந்த மாதிரி ஒரு விஷயத்த கேட்டால் அதை வந்து டினைல் பண்ணலாம். பட் இது ஜஸ்டிஃபிகேஷனுக்கு உட்பட்டது. எக்ஸாம்பிள், ஒரு கேள்வியை கேட்கும்போது பிளாங்காக டினைல் பண்ணுறதை விட ஸோ எதை வந்து சட்டத்துக்கு உட்பட்டது, எதை வந்து அவங்க கொடுக்கலாம், ஸோ லீகல் ஒப்பீனியன் என்ன, ஸோ லீகலாக வந்து கொடுக்க முடியாதுன்னு according to the act and then section. So இந்த டீட்டெயிலை குறிப்பிடணும்னு சொல்லி தான் இந்த அப்சர்வேஷனில் குறிப்பிடுறாங்க. So final conclusion high court வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏற்கனவே ரிஜெக்ட் பண்ணப்பட்ட அந்த ஆர்டிஐ வந்து ஆர்டரை டினை பண்ணுறாங்க. திரும்பவும் ஸ்டேட் இன்ஃபர்மேஷன் கமிஷனை இந்த பர்டிகுலர் ரெக்கார்டை வந்து ஓப்பன் பண்ண சொல்லி வித்தின் 2 மந்த்தில் அதுக்கான ரிசல்ட்டை கொடுக்க சொல்கிறாங்க. So financial disclosure of public servant கண்டிப்பாக வந்து டிரான்ஸ்பரன்சியாக இருக்கலாம். ஸோ இது வந்து based on the public interest. இதுதான் வந்து இந்த வழக்குக்கான இம்பார்ட்டன்ட் ஜட்ஜ்மெண்ட். இப்போ நம்ம ஆர்டிஐ ஆக்டில் நிறைய நம்ம சப்ஸ்கிரைபர்ஸோட டவுட் என்னென்னா, இந்த மாதிரி ரிஜெக்ட் பண்ணும்போது என்ன பண்ணுறது? ஸோ இதில் ரெண்டு விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஒன்று ப்ரொசீஜர். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஆர்டிஐ ஆக்டை நீங்கள் கேஸ் ஃபைல் பண்ணுறீங்க, இந்த மாதிரி ரிஜெக்ஷன் வந்திருக்கு, அடுத்து என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, எக்ஸாம்பிள் இது மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன் நம்ம சேனலில் கொடுத்துருக்கோம். எப்பவுமே வந்து ஆர்டிஐ ஃபைல் பண்ணி 30 டேஸ்க்கு அப்புறம் ஆப்லெட் அத்தாரிட்டி, அதுக்கு அவங்க ரிஜெக்ட் ஆகும்போது ஃபைனலாக ஸ்டேட் கமிஷன். ஒன்ஸ் இந்த கமிஷன்லேருந்து எந்த ஒரு பதில் வரலை, இல்லை வந்த பதில் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லை, ஸோ திரும்பவும் நீங்கள் வந்து அப்பீல் போகணும்னு சொன்னால் ரிட் பிட்டிஷன் ஹைகோர்ட்டில் ஃபைல் பண்ணி அதற்கான தீர்வு காணலாம். ஸோ இந்த வழக்குலையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பர்டிகுலர் பிட்டிஷனர்ஸ் அதுதான் பண்ணியிருக்காங்க. ஸோ அதோட அவுட்புட் தான் இந்த அப்சர்வேஷன். ஸோ ஒரு விஷயம். இன்னொரு விஷயம், பப்ளிக் இன்ஃபர்மேஷன் டிஸ்க்ளோஷர் பண்ணலாமா அப்படின்ற நிறைய பேர் வந்து இதற்கான ரிஜெக்ட் செய்யப்படுறது அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஸோ அதற்காக தான் இந்த கன்க்ளூஷன். ஸோ நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எதனா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.